மீனவர்கள் உரிமை நிலை நாட்டப்படும், நிலை நாட்டப்படும்.
T V K stands with fisherman. இந்த ஹேஷ்டேக் பார்த்தீங்கன்னா நேற்று பயங்கரமாக ஆன்லைனில் பரவிட்டு இருந்தது. நிறைய போஸ்டெல்லாம் பார்த்தேன். தமிழக வெற்றி கழகம் சார்பாக பார்த்தீங்கன்னா நாகைப்பட்டினத்தில் நேற்று நம்ம மாவட்ட செயலாளர்கள், அது மட்டும் இல்லாமல் அங்கே இருக்கிற நிறைய நிர்வாகிங்க, தோழர்கள் எல்லாருமே சேர்ந்து நம்ம அண்ணன் ராஜ்மோகன் அண்ணன் கூட போய் கலந்துருந்தார். எல்லாருமே சேர்ந்து உண்ணாவிரத போராட்டம் நடத்தியிருக்காங்க. இது எதுக்குன்னு தெரியுமா? பெருசாக எந்த நியூஸ்லையும் பார்த்தீங்கன்னா பெரிய லெவலில் எங்கேயும் டெலிகாஸ்ட் ஆகலை. ரெண்டு மூணு நியூஸில் பார்த்தேன், சின்ன பைட்டாக போட்டு அதை முடிச்சிட்டாங்க. ஸோ அதோட இஷ்யூவை பற்றி யாருமே எங்கேயும் பேசலை. ஸோ நம்ம தமிழக வெற்றி கழகம் சார்பாக பார்த்தீங்கன்னா போன வாரம் கூட, அதாவது நம்ம பொதுக்குழு மீட்டிங்க்கு முன்னாடி நாள் வரைக்கும் கூட பார்த்தீங்கன்னா போராட்டத்தில் ஈடுபட்டிருந்தோம். அந்த கோவையில் நடந்த சம்பவத்தை எதிர்த்து கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்தியிருந்தோம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நேற்று நம்ம நாகைப்பட்டினத்தில் ஒரு உண்ணாவிரத போராட்டம் நடந்திருக்கு. ஸோ இதெல்லாம் நம்ம எதுக்காக நடத்துகிறோன்னா, இது அரசுக்கு தெரியணும், இதுக்கான தீர்வு கிடைக்கணும், இதுக்கான முடிவு கிடைக்கணும் தான் நம்ம நடத்துகிறோம். ஆனால் இதை வெளியே கொண்டு வராமல் மறைக்கிறதுக்குன்னு சொல்லி காசை கொடுத்து சில பேர் உட்கார வச்சுருக்காங்க. ஸோ இதை உடச்சி பேசும், இதை மக்கள்கிட்ட கொண்டு வந்து சேர்க்கும் ஒரே நோக்கத்தோட தான் இந்த வீடியோ பண்ணுறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Roadside Ambanis நேயர்கள் அனைவருக்கும் வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். அதாவது நான் சின்ன வயசுலேருந்து நியூஸில் பார்க்குற ஒரு விஷயம்தான், இந்த மீன் பிடிக்க போகிறவங்க மீனவர்கள் நிறைய பேரை பார்த்திங்கன்னா இலங்கையில் பார்த்திங்கன்னா பிடிச்சி வச்சிடுறாங்க, அரெஸ்ட் பண்ணுறாங்க, அவங்கள துன்புறுத்துறாங்க, அவங்கள வெளியே விடுறதில்ல. சில பேர் பார்த்திங்கன்னா பணமாக தான் வராங்க, அவங்களோட போட்டெல்லாம் அந்த பறிமுதல் பண்ணுறாங்க. இந்த மாதிரி ஏகப்பட்ட நியூஸ் சின்ன வயசில் நான் பார்த்துருக்கேன். அதுக்கப்புறம் அடிக்கடி வரும், நான் ஸ்கூல் டேஸில் சரி, நான் காலேஜ் போகும்போதும் அடிக்கடி இந்த நியூஸஸ் வரும் போகும் வரும் போகும். அந்த டைமில் பார்த்தீங்கன்னா ஸ்டாலின் அவர்கள் நம்ம ஜெயலலிதா அவங்கள எதிர்த்து நிறைய அறிக்கைலாம் விடுவார், நிறைய லெட்டர்லாம் போடுவார். இதை நீங்கள் பாதுகாக்க முடியாதா, அவங்கள மீட்டு கொடுக்க வேண்டும், அதுக்கு நீங்கள் முன்னெடுப்பு எடுக்கணும்னு சொல்லி நீங்கள் கடிதம் மட்டுமே எழுதிட்டு இருக்கீங்கன்னு சொல்லி ஒரு ரெண்டாயிரத்தி பதினஞ்சு பதினேழு அந்த மாதிரி நிறைய இடத்துல பார்த்தீங்கன்னா அவர் பேசியிருக்கார். அந்த நியூஸ் எல்லாம் நான் அந்த டைமில் பார்த்துருக்கேன். ஸோ திரும்பவும் உங்களுக்காக நான் அந்த விஷுவல்ஸ் ஷேர் பண்ணுறேன் பாருங்கள்.
தமிழக மீனவர்கள் வந்து தாக்கப்படுறாங்க. அது வந்து இந்த ஆட்சி வந்து இது பெரிய செயல் செய்யறேன்னு சொல்லிட்டு பேச்சுவார்த்தை நடத்துறேங்கிற பேர்ல பொய்யா ஒன்று பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் நீங்க வந்து இந்த ஆட்சிக்கு வந்துட்டீங்கன்னா அந்த தமிழக மீனவர் பிரச்சனையை தீர்ப்பீங்களா? எங்க மீனவர்களை காப்பீங்களா? அந்த ராமேஸ்வரம் மீனவர்களுக்கு நல்ல ஒரு நிலைமை, எதிர்கால நிலைமையை ஏற்படுத்துவீங்களா?
நிச்சயமா நல்ல கேள்வி இது. ஏற்கனவே திமுக ஆட்சி இருந்தப்ப எவ்வளோ அதுக்கான முயற்சியெல்லாம் பண்ணது உண்மைதான். ஆனால் ஒரு மாநிலத்தினுடைய பிரச்சனை இல்லை, ஒரு நாட்டினுடைய பிரச்சனை இல்லை, இது அண்டை மாநிலத்தினுடைய பிரச்சனை இருக்கிறதுனால தான் இது வந்து சட்ட சிக்கல் பல பிரச்சனைகள் இருக்கு. அதனால தான் இது இழுத்துக்கிட்டு போயிட்டு இருக்கு. ஆனால் இதுக்கு ஒரு முடிவு வந்தாகணும். நீங்கள் சொல்றது கரெக்டு. நிச்சயமாக அந்த முயற்சிகள் திமுக குறிப்பாக நாகப்பட்டினம் பகுதியிலிருந்து தான் அதிகமான மீனவர்கள் கைது செய்யப்பட்டிருக்கிறாங்க. காட்டு மிராண்டித்தனமாக தாக்கப்பட்டிருக்கிறாங்க. அந்த கொடுமையெல்லாம் நடந்துகிட்டு இருக்கு. முப்பத்தொன்பது படகுகள் இன்னும் இலங்கை கடற்படையும் தான் இருக்குது. இலங்கை அரசு மீனவர்களையும் கைது செய்கிறது. அவங்கள மட்டும் இல்ல, படகுகளையும் அவங்க இன்னைக்கு பறித்துக்கிட்டு போயிட்டு இருக்கிறாங்க. எனவே அதற்காக இன்னைக்கு மீனவர் சமுதாயத்தை சார்ந்தவர்கள் எல்லாம் போராடிக்கிட்டு இருக்கிறீங்க. ஆனால் நான் கேட்கிறேன், முதலமைச்சர் என்ன செய்யணும்? உடனடியாக டெல்லிக்கு போகணும். அங்க இருக்கக்கூடிய பிரதமரிடத்துல அல்லது அந்த துறையினுடைய மத்தியில் இருக்கக்கூடிய அமைச்சரிடத்துல பேசி ஒரு சுமூக சூழ்நிலை கண்டு அதற்கு பரிகாரம் காண வேண்டாமா? அந்த பணியில இன்றைக்கு இந்த ஆட்சி ஈடுபடுகிறதா? மீனவர்கள் மட்டுமல்ல, அவருடைய படகு அறுபத்தி ஆறு படகுகளும் சிறைபிடிக்கப்பட்டிருக்கின்றன. எனவே மனிதனையும் படகையும் சிறைபிடிக்கும் காட்சியை இந்த மாநில அரசு வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கிறது. ஆனால் ஒரு கடிதம் எழுதிடுறாங்க. எதற்கெடுத்தாலும் ஒரு கடிதம். முதல்ல இங்க இருக்கக்கூடிய முதலமைச்சர் ஒரு கடிதம் அனுப்பப்பட்டிருக்கிறது என்று செய்தி பத்திரிகையில வருது. இன்னைக்கு தமிழ்நாட்டுல எம்பிக்கள் எத்தனை பேர் அதிமுக சார்ந்தவங்க தான் முழுக்க எம்பி இருக்காங்க. ஆக அந்த எம்பிக்களை அங்க என்ன செய்யறாங்க? ஆக அவங்கள வச்சு கொஞ்சம் அச்சுறுத்தக்கூடாதா, மிரட்டக்கூடாதா, அழுத்தம் கொடுக்க கூடாதா? இல்ல. ஆனா கொடுக்க மாட்டாங்க. ஏன் கொடுக்க மாட்டாங்கன்னா, அவங்க மேல கத்தி தொங்கிட்டு இருக்கு. யார் மீது? முதலமைச்சர் தலை மீது கத்தி தொங்கிட்டு இருக்கு. ஆக அதிலிருந்து தன்னை பாதுகாத்துக் கொள்ள, தன்னை காத்துக் கொள்வதற்கு தான் அங்க இருக்கக்கூடிய எம்பிக்களை இன்றைக்கு ஜெயலலிதா பயன்படுத்துகிறாரே தவிர, இங்கு மக்கள் படக்கூடிய துன்பங்களுக்கு, குறிப்பாக மீனவ சமுதாயத்தை சார்ந்திருக்கக்கூடிய நீங்கள் படக்கூடிய இன்னல்களுக்கு அவர்கள் துணை நிற்கக்கூடிய வகையில இல்லை என்பதை இன்றைக்கு நாம் தெளிவாக உணர்ந்து கொண்டிருக்கிறோம். இந்த நிலையில் மாண்புமிகு இந்திய பிரதமர் அவர்கள் இலங்கை சென்றிருந்தார். அப்போது மீனவர் விடுதலை மற்றும் கச்சத்தீவு குறித்து பெரிய அளவிலான முன்னெடுப்புகள் எடுக்கப்பட்டதாக தெரியவில்லை. மேலும் சிறையில் வாடும் தொண்ணூற்றி ஏழு மீனவர்களும் சிறைபிடிக்கப்பட்டுள்ள படகுகளும் மீட்கப்பட்டு தாயகம் திரும்புவார்கள் என்ற எதிர்பார்ப்பு நிறைவேறாதது நமக்கெல்லாம் மிகுந்த வருத்தத்தையும் ஏமாற்றத்தையும் அளிக்கிறது.
ஸோ இதெல்லாம் ரெகுலராக நடந்துட்டு இருந்து. ஆனால் அதுக்கப்புறம் இப்போது யார் ஆட்சியில் இருக்கா? திமுகவில் எம் கே ஸ்டாலின் அவர்கள் முதலமைச்சராக இருக்கார். ஸோ அப்போ அவர் என்னென்ன கேள்விகள் கேட்டாரோ இப்போ அதெல்லாம் நம்ம கேட்க வேண்டியதாக இருக்குது. ஆனால் அவர் வந்தும் எந்த மாற்றமும் இல்லை. நிறைய பேர், அதாவது கிட்டத்தட்ட எட்நூறு பேருக்கு மேலே பார்த்தீங்கன்னா என்ன நிலைமனே தெரியலன்றாங்க. ஆயிரக்கணக்கான பேரை அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. பல போட்டுகள், கிட்டத்தட்ட ஒன்றரை கோடி ரூபாவாம் ஒரு போட்டோட விலை. எவ்வளோ போட்டு பார்த்தீங்கன்னா பிடிச்சி வச்சுருக்காங்க தெரியுமா? இதெல்லாம் யார் கேட்பா? மக்களுக்கு இந்த விஷயம்லாம் தெரியுமா? சிட்டிக்குள்ளே நம்மளாம் இங்கே உட்காந்துட்டு இருக்கோம், நமக்கு அந்த பிரச்சனைகள்லாம் தெரியாது. மீனவர்களோட பிரச்சனை என்ன நமக்கு தெரியாது. ஆனால் நியூஸ்லலாம் அது பெருசாக டெலிகாஸ்ட் பண்ண மாட்டாங்க. இன்றைக்கி நம்ம போராடுற நாளாக பார்த்துட்டு சன் நியூஸில் ஒரு ஹெட்லைன், கிட்டத்தட்ட முப்பது பேரோ முப்பத்தோரு பேரோ கிட்ட இன்றைக்கி நாங்கள் ரிலீஸ் பண்ணிட்டோம். அதாவது இலங்கையில் பார்த்தீங்கன்னா அரெஸ்ட் பண்ணி வச்சிருந்த முப்பது பேர்கிட்ட நாங்கள் ரிலீஸ் பண்ணிட்டோம்னு சொல்லி பெருசாக வருது ஹெட்லைன். அதை இப்போ அரெஸ்ட் பண்ணவங்க அவங்கெல்லாம். அதுக்கு முன்னாடி மாதம் கிட்டத்தட்ட நாற்பது பேர்கிட்ட அரெஸ்ட் பண்ணியிருக்காங்கன்னு கேள்விப்பட்டேன். அவங்களோட நிலைமை. ஸோ இந்த மாதிரி நம்ம போராட்டம் நடத்துகிறோம் தெரிஞ்சு நாங்கள் விடுதலை பண்ணிட்டோம்ன்ற அளவுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ட்ராமா ஒன்று நடந்திருக்கு. ஸோ கிட்டத்தட்ட நிறைய பேர் அரெஸ்ட் பண்ணி வச்சுருக்காங்க. அவங்களோட நிலைமை, நான் ஒரு வீடியோ ஒன்று பார்த்தேன். ஒரு அம்மா உட்காந்துட்டு அழுகுறாங்க, என்ன பண்ணுறேன்னு தெரியல, என் பையன் பத்து நாள் ஆச்சு வந்து. அதாவது அவங்களோட தொழில் பற்றி நான் உங்களுக்கு சொல்லி உங்களுக்கு புரிய வேண்டிய அவசியம் இல்லை, எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் தான். விடிக்காலில், அதாவது மிட் நைட்டு ஒரு மூணு மணி ரெண்டு மணி போல் அவங்க கடலுக்குள்ளே போனாங்கன்னா எப்போ திரும்ப வருவாங்கன்னே தெரியாது. சில நாள் அன்னைக்கே வந்துருவாங்க, இல்லை ரெண்டு நாள் ஆகும், மூணு நாள் ஆகும். சில பேர் வராமலே இருந்திருக்காங்க. இந்த பார்டரை கிராஸ் பண்ணிட்டாங்கன்னு சொல்லி அவங்கள பிடிச்சு வைக்கிறது, சுடுறது, அரெஸ்ட் பண்ணுறது. இந்த அஜித்குமார் விஷயம் உங்களுக்கு தெரியும், நம்ம ஊர்லேயே லாக்கப்பில் என்னென்ன பண்ணுறாங்கன்னு தெரியும். ஸோ அங்கே மாட்டினா அவங்கள இன்னைக்கு இப்போ அதுக்குள்ளே இருக்கிறவங்களோட நிலைமை என்னன்னு யோசிச்சு பாருங்கள். நம்ம வீட்டில் நம்ம சொந்தக்காரங்களோ நம்ம ரிலேட்டிவ்ஸ் யாராவது உள்ளே இருந்தால் தான் நமக்கு அந்த வலி தெரியும். ஸோ அந்த வேதனை இப்போ பேசலைங்க. விஜய் நான் ரெண்டாயிரத்தி பதினொன்னுலேயே பார்த்தீங்கன்னா நாகைப்பட்டினத்தில் ஒரு ப்ரொட்டஸ்ட் ஒன்று பண்ணார். எல்லாருமே சொல்கிறீங்களா ஈஸியாக ஒரு அரசியல் வந்துட்டாரு, சினிமாலேருந்து உடனே அரசியல்னா அவருக்கு சிஎம் ஆகணும்னு ஆசைலாம் சொல்கிறீங்களா? ரெண்டாயிரத்தி பதினொன்று இயரை நீங்கள் கேல்குலேட் பண்ணுங்கள், ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் பதினொன்றுன்னு எப்போன்னு யோசிச்சு பாருங்க, எத்தனை வருஷத்துக்கு முன்னாடின்ட்டு. அப்போவே நாகைப்பட்டினத்தில் ரசிகர் மன்றத்தை திரட்டி அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா மக்கள் இயக்கமாக அங்கே ப்ரொட்டஸ்ட் நடத்தணும்.
இந்த இலங்கை கடற்படையால நம்ம மீனவர்கள் தாக்கப்படுறதையும் அதுக்கான காரணத்தை பத்தியும் அதுக்கான தீர்வை பத்தியும் நான் ம- மதுரை மாநாட்டிலேயே நான் பேசியிருந்தேன். அது ஒரு தப்பா? மீனவர்களுக்காக குரல் கொடுக்கறதும் அவங்களோட நிக்கிறதும் நம்மளுடைய கடமை, நம்மளுடைய உரிமை. நான் என்ன இன்னைக்கு நேத்தாங்க அவங்களுக்காக குரல் கொடுக்கிறேன். இதே நாகப்பட்டினத்துல பதினாலு வருஷத்துக்கு முன்னாடி டூ தௌசண்ட் லெவன்ல பிப்ரவரி டுவெண்ட்டி செகண்ட் இதே நம்ம மீனவர்கள் தாக்கப்பட்டதை கண்டிச்சு ஒரு பொது ஒரு பொதுக்கூட்டம் ஒண்ணு நடத்தணும் இல்லையா? இந்த விஜய் களத்துக்கு வர்றது ஒண்ணு புதுசு இல்ல கண்ணா.
ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா தமிழக வெற்றி கழகமாக நம்ம பேசியிருக்கோம். அப்போ விஜயண்ணனோட மக்கள் இயக்கமாக பார்த்தீங்கன்னா நிறைய பேர் அந்த போராட்டத்தில் கலந்துருக்காங்க. அந்த இடத்துல அவர் சொன்ன விஷயம் ஒன்று நல்லா யோசிச்சு பாருங்க, நான் எப்போவுமே மீனவர்கள் கூட இருப்பேன், அந்த வார்த்தை இந்த நாள் வரைக்கும் அவர் கடைப்பிடிச்சிருக்காரு. நேற்று பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஆயிரக்கணக்கான மக்கள் பார்த்தீங்கன்னா நாகைப்பட்டினத்தில் கூடியிருக்காங்க. ஸோ நிறைய விஷயங்கள் பேசினாங்க. நிறைய பொதுமக்கள் பேசினதான் வியக்க வச்ச விஷயம். ஒரு பாட்டி ஒன்று சொல்கிறாங்க, நீ தான் ராசா வரணும், எல்லாம் பேருக்கு வந்து நாங்கள் மீனவர்கள் கூட இருக்கிறோம்னு சொல்லி பேசிட்டு போகிறாங்க, ஆனால் நீ ஒருத்தன் தான் இப்போ அன்னையிலேருந்து இன்ன வரைக்கும் எங்கள் கூட நிற்கிற. ஸோ விஜய் அண்ணனோட அந்த டீம், அதை நம்ம நிர்வாகிகள் வந்து ப்ரொட்டஸ்ட் பண்ணுறாங்க தெரிஞ்ச உடனே நிறைய மீனவர்கள் குடும்பம் நம்ம கூட வந்து அந்த ப்ரொட்டஸ்ட்டில் கலந்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நிறைய நிர்வாகிகள் மட்டும் கிடையாது, நம்ம கட்சியை சார்ந்த நிர்வாகிகள் மட்டும் கிடையாது, நிறைய வேற கட்சியில் இருப்பாங்க தெரியுமா, அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம கூட வந்து கை கோத்துருக்காங்க. வெளியே நம்ம கூட்டணி கீட்டணி எதுவுமே நம்ம சொல்லலைங்க, நியாயத்துக்காக போராடுறாங்கப்பா, நான் கட்சி வாகுபாதெல்லாம் பார்க்க மாட்டேன், நான் அங்கே போய் உட்கார்றேன்னு சொல்லி நிறைய பேர் வந்து உட்கார்ந்துருக்காங்களாம். ஸோ அங்கே இருக்கிற நிர்வாகிகிட்ட பேசும்போது இதுதான் ஒரு மிகப்பெரிய ஷாக்கிங்கான தகவலாக இருந்தது. இதுக்கு முன்னாடி கோயம்புத்தூரில் நம்ம அந்த பாலியல் வன்கொடுமைக்கு போராட்டம் நடத்தும் போது நிறைய காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் நம்ம கூட வந்து சேர்ந்தாங்க. அதே மாதிரி நேற்று பார்த்தீங்கன்னா நாகைப்பட்டினத்தில் நிறைய பேர் நிறைய குடும்ப குடும்பமாக வந்து உட்கார்ந்துருக்காங்க. அதில் ஒரு அம்மா பார்த்தீங்கன்னா குழந்தைய கையில் தூக்கிட்டு வந்திருக்காங்க. அவங்க என்ன தெரியுமா சொல்கிறாங்க, என்னோட புருஷன் போயிருக்காங்க, கை குழந்தை, என்னோட புருஷன் போயிருக்காங்க, ரொம்ப நாள் ஆச்சு, என்ன நிலைமை என்னன்னே எங்களுக்கு தெரியல, யாரை போய் பார்க்கறதுன்னு எங்களுக்கு தெரியல அப்படின்றாங்க. நிறைய பேர் அந்த மாதிரி பாதிக்கப்படுறாங்க. நிறைய பேர் நெஞ்சில் அடிச்சுட்டு அழுகுறாங்க. ஸோ இதுக்கு என்ன தீர்வு? யார் இதுக்கு பதில் சொல்லுவா? முதலமைச்சர் உட்காந்து லெட்டர் லெட்டராக எழுதி அவருக்கு கொஞ்சம் லெட்டர், இவருக்கு கொஞ்சம் லெட்டரு, எல்லாருமே எல்லாருக்குமே லெட்டர் மட்டும் கொடுக்குறாரு. இதுதான் அவர் ரெண்டாயிரத்தி பதினாறு பதினேழு டைமில் சொன்னார், ஜெயலலிதா அவங்க லெட்டர் மட்டும் தான் போடுறாங்கன்ட்டு. இவர் என்ன பண்ணிட்டு இருக்கிறாரு? இது நினச்சா அவரால் மூவ் பண்ண முடியாதா? மோடி அவர்கள் சென்னை வரும்போதும் அவரை டெல்லி போய் பார்த்து அவர் கட்டி பிடிச்சி பேசுறதுக்கெல்லாம் இவருக்கு டைம் இருக்குது. அப்போ இந்த மாதிரி இஷ்யூ ஏன் அவர் நேரில் போய் சொல்லக்கூடாது? ஏன் நேரில் இதை எடுத்து வைக்கக்கூடாது? இதை பற்றி எங்கேயுமே பேச மாட்டாரு. வெறும் லெட்டர் மட்டும் போதுமா? ஸோ நம்ம ப்ரொட்டஸ்ட் பண்ணதை கூட மூடி மறைக்கிறதுக்கு எவ்வளோ வேலைகள். ஸோ நம்ம விஷயம், நான் அதாவது விஜய் அவர்கள் ஒரு விஷயத்தை கை வச்சாருன்னா வேர்ல்டு வைட் ட்ரெண்டானு உங்களுக்கு தெரியும். நியூஸில் நீங்கள் எவ்வளோ தடுத்தாலும் நேற்று இந்தியா லெவலில் ஒரு விஷயம் ட்ரெண்டாக இருக்குது. டிவிகே ஸ்டாண்ட்ஸ் வித் ஃபிஷர்மேன் அந்த ஹேஷ்டேக்கில் பார்த்தீங்கன்னா மீனவர்களுக்கான எல்லா பிரச்சனைகளும் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய லெவலில் ட்ரெண்ட் ஆகிடுச்சு. ஸோ கொஞ்ச நாளைக்கு முன்னாடி கூட நம்ம வீடியோ போட்டிருந்தோம். நிறைய பேர்த்து நம்ம நமக்கு பார்த்தீங்கன்னா இந்த மீனவர் கம்யூனிட்டியில் இருக்கிற எல்லாருமே நமக்கு தான் சப்போர்ட்டு. காரணம் என்னென்னா பார்த்தீங்கன்னா போட்டில் அவங்களோட எல்லா போட்லையும் பார்த்தீங்கன்னா தமிழக வெற்றி கழகத்தோட பேரும் அந்த கொடி கலரும் அடித்து வச்சிருக்காங்க. இப்போ ரீசெண்டாக மானியம் கொடுக்கும்போது திமுக கொடி கலர் வச்சுக்கவங்களுக்கெல்லாம் மானியம் கொடுத்துட்டாங்க, அதிமுக கொடி வச்சிருக்கவங்க எல்லாருக்குமே மானியம் கொடுத்துட்டாங்க. எவன் நம்ம தமிழக வெற்றி கழகத்தோட கொடியை அந்த போட்டில் படகுல வச்சிருக்கானோ, எவன் நம்ம கட்சி பேரையும் நம்ம கட்சி கலரையும் அவங்க போட்டில் வச்சிருக்காங்களோ அவங்களுக்கெல்லாம் மானியமே கொடுக்கல தெரியுமா? அவங்க போய் போராடுறாங்க, ஏன் எல்லா கட்சி கொடியும் எல்லா வண்டியிலும் இருக்கே, எல்லா போட்லையும் இருக்கே, அவங்களுக்கு கொடுத்துருக்கேன், ஏன் எங்களுக்கு மட்டும் கொடுக்கலன்னு கேட்ட உடனே, இல்லை நீங்கள் அந்த அந்த கலர் பார்த்தீங்கன்னா அந்த போட்டுக்கு இதாகாது, இந்த கலர் வந்து ரூல்ஸ் பிரகாரம் நீங்கள் அடிக்கக்கூடாது, இந்த கலர் வந்து ஒஃபென்ஸாக இருக்குன்னு சொல்லி அதுக்கு பதில் சொல்லியிருக்காங்க. யோசிச்சு பாருங்க, ஒரு மானியம் கூட தராமல் கட் பண்ணியிருக்காங்க. அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா தமிழக அரசு ஏங்கிட்டு இருக்குன்னே சொல்லலாம். அது எவ்வளோ சீப்பாக இருக்குது. ஸோ இப்போ நம்ம இந்த போராட்டத்துக்கு வந்திருக்கோம். இப்போவும் சொல்கிறேன், நம்ம எப்போவுமே மீனவர்கள் சைடில் தான் நிற்போம். சுறா படம் வரும்போதெல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்க அவ்வளோ கொண்டாடினாங்க விஜய் அண்ணனை. ஏன்னா அந்த படம் மீனவர் சம்மந்தப்பட்ட நிறைய விஷுவல்ஸ் நிறைய விஷயங்கள்லாம் வரும். அப்போது அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா கொண்டாடினா இப்போவும் பார்த்தீங்கன்னா ராமேஸ்வரம் சைட்லாம் நீங்கள் போய் பாருங்கள், ஒரு ஒரு ஐம்பது போட் இருக்குன்னா அதில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட முப்பத்தஞ்சு படகுலையும் முப்பத்தஞ்சு போட்லையும் பார்த்தீங்கன்னா தமிழக வெற்றி கழகத்தோட கொடி தான் இருக்கும். அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா அண்ணன் மேலே அவங்க அன்பு வச்சிருக்காங்க. இப்போ கிடையாதுங்க, உயிர் இருக்கிற வரைக்கும் அவர் மீனவர் கூட தான் இருப்போம். அதாவது நம்ம மேப்பில் இலங்கைன்ற இடமே இருக்காதுன்ற அளவுக்கு பார்த்தீங்கன்னா அவர் அந்த ப்ரொட்டஸ்டில் பேசியிருந்தார் ரெண்டாயிரத்தி பதினொன்றில். ஸோ இப்போவும் நம்ம தீர்மானத்தில் அதுக்கு நம்ம ஸ்டாண்டில் அதே ஸ்டாண்டில் தான் நிற்கிறோம். எப்போவுமே நம்ம அவங்க கூட உறுதுணையாக இருப்போம்ட்டு. ஸோ இது ஈஸியாக மூவ் பண்ணலாங்க. முதலமைச்சர் நினச்சா ஈஸியாக மூவ் பண்ணலாம். அவர் ஒரு ஆக்ஷன் எடுத்து அழகாக கொண்டு போகலாம். ஏன் அவர் இந்த அளவுக்கு வெயிட் பண்ணுறாருன்றது நமக்கு தெரியல. அது அவங்களோட மறைமுக கூட்டணியோட ஸ்டாட்டிக்ஸாக என்ன விஷயம் என்று தெரியல. இவ்வளோ பேரை தூக்கிட்டு போகிறாங்களே.
This development comes even as Sri Lankan Navy opened fire on Indian fishermen. At least five out of the thirteen Indian fishermen have been injured in the firing incident.
The Sri Lankan Navy has arrested twenty-two Indian fishermen.
Sri Lankan Navy arrested fourteen Indian fishermen from Tamil Nadu and
தமிழ்நாட்டு மீனவர்கள் முப்பத்து ஐந்து பேரை இலங்கை கடற்படை சிறைபிடித்திருக்கிறது.
என் பொம்பளை பிள்ளை அப்பங்க அப்பங்கன்னு கேக்குது. நான் என்ன சொல்லுவேன் இந்த பிள்ளைகிட்ட?
ஆனால் ஒரு கடிதம் எழுதிடுறாங்க. எதற்கெடுத்தாலும் ஒரு கடிதம். முதல்ல இங்க இருக்கக்கூடிய முதலமைச்சர் ஒரு கடிதம் அனுப்பப்பட்டிருக்கிறது என்று செய்தி பத்திரிகையில வருது. துறையினுடைய அமைச்சராக இருக்கக்கூடியவர் டெல்லிக்கு சென்று பிரதமரையோ அல்லது அங்க இருக்கக்கூடிய அந்த துறையினுடைய அமைச்சரையோ அங்க இருக்கக்கூடிய மூத்த அமைச்சர்களையோ சந்தித்து பிரச்சனைகளை வாதிட முடியாதா?
Chief Minister M K Stalin has written a letter to Prime Minister requesting to direct the M E A.
கைது செய்யப்பட்ட மீனவர்களை விடுவிக்க முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கடிதம் மூலமாக வலியுறுத்தியிருக்கிறார்.
யோசிச்சுக்கோங்க, எவ்வளோ கொடூரமான விஷயம். அவங்க எதுக்கு போகிறாங்க? அவங்களோட பொழப்புக்கு போகிறாங்க, மீன் பிடிக்க தானே போகிறாங்க. அவங்க ஒன்றும் குண்டு போடவோ டெரரிஸ்ட் அட்டாக் பண்ணவோ எல்லாம் போலையே. அவங்களாம் சாதாரணமான மனிதர்கள். அவங்க வீடெல்லாம் நீங்கள் பார்த்துருக்கீங்கன்னா கடலோரத்தில் இருக்கும், குடிசையில் இருப்பாங்க. அவங்க அந்த மீன் பிடிச்சி வந்து விற்றாதாங்க அவங்க வாழ்க்கை. நிறைய பேர் அந்த மாதிரி இருக்காங்க. அந்த கடலோர சைடில் இருக்க எவ்வளோ பேர் இருக்காங்க. அவங்க ஒன்ஸ் போனாங்கன்னா கிட்டத்தட்ட பத்து நாள் பதினஞ்சு அந்த உப்பு அந்த நடுக்கடல்லாம் பார்த்தீங்கன்னா எனக்கெல்லாம் போனால் வாமிட் வரும். அதெல்லாம் தாங்கிட்டு அந்த ஸ்கின்னு நீங்கள் யோசிச்சு பாருங்கள். உப்பில் ரொம்ப நேரம் ட்ராவல் பண்ணால் நம்ம ஸ்கின் என்ன ஆகும்? ரெண்டு நாளே நம்மளால் இருக்க முடியாது. நம்ம ட்ரிப்பெல்லாம் போகும்போது, இந்த கடல்லலாம் ட்ரிப்பெல்லாம் போகும்போது maximum two days three days, அதுக்கு மேலே நம்மளால் அங்கே இருக்க முடியாது. ஸோ அப்படி இருக்கிறவங்க யோசிச்சு பாருங்கள். அந்த மாதிரி இவ்வளோ தியாகம் பண்ணி இவ்வளோ அந்த அவங்க குடும்பத்துக்காக உள்ளே இறங்கி போனவங்க ஈஸியாக அவங்கள துப்பாக்கியை காமிச்சு சுடுறதும் அவங்கள கூட்டிகிட்டு போகிறதும் அரெஸ்ட் பண்ணுறதும் நியாயமே கிடையாதுங்க. இலங்கை என்ன, நம்ம என்ன பாகிஸ்தானா அது? சொல்லுங்க பார்ப்போம். நம்ம பார்டரை விட்டு தாண்டி வந்தால் சுடுறதுக்கு. ஸோ இந்த மாதிரி ஒரு விஷயம் தமிழக முதலமைச்சர் கொஞ்சம் ஆக்ஷன் எடுக்கணும். இனிமேல் இது நடக்கூடாது. மாதம் மாதம் அஞ்சு பேர், ரெண்டு பேர், நாலு பேர், பத்து பேர், இருபது பேர், இப்போ முப்பது முப்பத்தஞ்சு பேர் அந்த மாதிரி பிடிச்சிட்டே இருக்காங்க. போகிறவங்களெல்லாம் பிடிக்கிறாங்க, அரெஸ்ட் பண்ணுறாங்க. அவங்கள பிடிச்சா கூட பரவாயில்லைங்க, ஒன்றரை கோடி ரூபா எவ்வளோ இடத்துல திரும்ப அவங்க கடன் வாங்குறாங்க. அவ்வளோ இடத்துல கடன் வாங்கி வட்டி வாங்கி அந்த போட்டை வாங்கி அது அவங்களோட பொழப்பு. இப்போ பத்து பதினஞ்சு நாளாக அந்த ஒரு நாற்பது பேரை பிடிச்சிட்டாங்க. அந்த பத்து நாள் அவங்களுக்கு வருமானம் கிடையாது. அவங்க போட்டை லாக் பண்ணிட்டாங்க. திரும்ப போட்டை கொடுப்பாங்க, அவங்கள ரிலீஸ் பண்ணுவாங்களா கூட தெரில. அப்படி ரிலீஸ் பண்ணாங்கன்னா அவங்க திரும்ப வந்து அவங்க வட்டி எப்படி கட்டுவாங்க? அதுக்கு அவ அதுக்கு நம்பி பணம் கொடுத்தவர் இருப்பார், நீ போட்டு வாங்கி தொழில் பண்ணி கொடுன்ட்டு. அவரோட நிலைமை என்ன? எத்தனை பேரோட வாழ்வாதாரம் இதில் முடங்கி கிடக்குது யோசிச்சு பாருங்க.
இதுக்கு யார் பதில் சொல்லுவா? இப்போவும் சொல்கிறேன், தமிழக வெற்றி கழகம் இதுக்கு உள்ளே வந்தோடனே திரும்பவும் பயப்பட ஆரம்பிச்சிட்டாங்க. அவ்வளோ ஹேஷ்டேக்ங்க. நேற்று நம்ம பசங்க பார்த்தீங்கன்னா இதை தெரியப்படுத்தணும், இதை வெளியே கொண்டு வரணும். நியூஸில் தான் நீங்கள் எங்களை கவர் பண்ண மாட்டீங்க, எந்த சேனலை திறந்தாலும் பார்த்தீங்கன்னா எதேதோ பேசுகிறாங்க, எவ்வளோ விஷயங்கள் இருக்குது, அதெல்லாம் பேசிகிட்டு இருக்காங்க. இதை பற்றி முக்கியமான விஷயத்தை பற்றி ஏன் பேச மாட்டீங்க? விஜய் அவர்கள் கரூரில் போய் அந்த மீட்டிங் முடிச்சோம் நாற்பத்தோரு இறந்துட்டாங்கன்னு சொல்லி எவ்வளோ பப்ளிஷ் பண்ணாங்க, எவ்வளோ விஷயம். நாற்பத்தோரு பேர் இறந்ததுக்கு கிட்டத்தட்ட எட்நூறு பேருக்கு மேலே நம்ம மக்களுங்க, தமிழ்நாட்டை சேர்ந்தவங்க அவங்க, அவங்களோட விஷயம், அவங்கள பற்றி ஏன் எந்த நியூஸ்ல யாரும் பேச மாட்டீங்க? ஏன் சொல், அதுவும் உயிர் கிடையாதா? அதுவும் மனிதர்கள் தானே, சாதாரண மனிதர்கள் தானே. விஜய் அவர்கள் மாமல்லபுரத்தில் மீட்டிங் போட்டால் அங்கே பெரிய கவரேஜ், அவர் ரோட்டுக்கு வந்தால் அவ்வளோ பெரிய கவரேஜ், எல்லாமே பெரிய கவரேஜ். அவருக்கு நெகட்டிவிட்டி பரப்புறதுக்கு பதினேழு கோடி ரூபா செலவு பண்ணுறீங்க. செந்தில் பாலாஜி இன்டர்வியூ ப்ரொமோட் பண்ணுறது கோடிக்கணக்கில் இறக்குறீங்க. அவ்வளோ பணத்தை இறக்கி நீங்கள் இவ்வளோ விஷயம் பண்ணும்போது விஜய் அழிக்கிறதுக்கு நீங்கள் எடுக்கிற அந்த டைம் இருக்குது தெரியுமா, அதில் ஒரு பத்து பர்சன்டேஜ் நம்ம மக்களுக்காக கொஞ்சம் செலவு பண்ணுங்கள், ஸ்பெண்ட் பண்ணுங்கன்றதான் இந்த நேரத்தில் நான் கேட்டுக்கிறேன். ஸோ நீங்கள் நம்ம ப்ரொட்டஸ்ட்லாம் பார்த்துருக்கீங்க, அதோட வீடியோஸ்லாம் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன் பாருங்கள். இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? ஏன்னா தமிழக வெற்றி கழகம் எப்பவுமே இனிமேல் வருங்காலங்களில் நியாயத்துக்காக எப்பவுமே போராடும். காசு கொடுத்து போராட்டத்துக்கு ஆளை கூட்டுறது தமிழக வெற்றி கழகம் கிடையாது. நம்ம பேனர் வச்சு இந்த நேரத்தில் இங்கே போராட்டம் நடக்குதுன்னா பொதுமக்களும் யங்ஸ்டர்ஸும் நம்ம கூட உறுதுணையாக வந்து நிற்கிறாங்க பாருங்க. ஒரு ஆயிரம் பேரோட ஒரு போராட்டம் நடத்த சொல்லுங்க, முடியவே முடியாது. அதுவும் நம்ம பந்தல் போட்டு அந்த ரெடி பண்ணிட்டோம், நாகைப்பட்டினத்தில் அந்த ரெடி பண்ணி சேர்லாம் போட்டு ஒரு ஃபோட்டோ ஒன்று நம்ம ஷேர் பண்ணியிருந்தோம். இந்த மாதிரி எல்லாம் செட் ஆகிடுச்சு, எல்லாம் நிர்வாகிகள் வரப்போகிறாங்க, வந்த உடனே ப்ரொட்டஸ்ட் ஸ்டார்ட் ஆகிடும்னு சொல்லி உண்ணாவிரதம் ஸ்டார்ட் ஆக போகுதுன்னு சொல்லி நம்ம ஒரு ஃபோட்டோ போட்ட உடனே இமீடியட்டாக திமுக ஐடி விங்கு அந்த சைடில் இருக்கவங்களாம் அதை ஷேர் பண்ணி என்னடா கூட்டமே கிடையாது அப்படின்னு சொல்லி ப்ரொமோட் பண்ணுறாங்க. எவ்வளோ கேவலமாக இருக்குது. நம்ம எதுக்காக போராடுறோம் சொல்லுங்கள் பார்ப்போம். அது வந்து கூட்டமே இல்லைன்னு சொல்லி ப்ரொமோட் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் நம்ம பசங்க நம்ம ப்ரொட்டஸ்ட் ஆரம்பிச்சோன்னா அந்த ஃபோட்டோ எடுத்து போடுறாங்க. அதை போட்டோன்னு என்ன பண்ணுறாங்க, என்ன பாதி பேர் கீழே லேடிஸ் உட்கார வச்சிருக்கீங்க, ஜென்ஸ் எல்லாம் மேலே உட்கார, இது இதை எப்படி திசை திருப்புறாங்க பாருங்க. இதை வந்து நம்ம இது நம்ம ஆண் பெண் தனியாக திருப்புறோம், பெண்கள் தரையில் உட்காந்துருக்காங்க, ஆண்கள் மேலே உட்காந்துருக்காங்க, கிராப் பண்ணி போடுறாங்க. அதாவது கொஞ்சம் பெண்கள் மேலே உட்காந்துருக்காங்க, கொஞ்சம் ஆண்கள் மேலே உட்காந்துருக்காங்க, சில பேருக்கு கீழே வயசானவங்க இருக்காங்க. யார் யாரெல்லாம் கீழே உட்கார முடியாதோ அவங்கெல்லாம் சேர்ல, கீழே உட்கார முடிஞ்சவங்க கீழே. இது நாமளே ஆர்கனைஸ் பண்ணுது, அந்த மக்களே ஆர்கனைஸ் பண்ணுது. இது யாரும் பிரித்து போல, நீ இங்கே தான் உட்காரணும், நீ இந்த அதெல்லாம் யாருமே கிடையாது. சேர்ல உட்கார்றவங்க சேர்ல உட்காருங்க, கீழே உட்கார முடியும் கீழே உட்காருங்க, யார் யார் முடியுமோ அவங்களே பிளான் பண்ணுது. இதை பார்த்தீங்கன்னா திசை திருப்பி இதில் பார்த்தீங்கன்னா நீ பிறப்புக்கும் எல்லாம் உயிருக்கும் எல்லாம் சரி சமம்லாம் சொல்கிறீங்க, இதில் என்ன வேறு வேறுபாடுன்னு சொல்லி ஒருத்தன் போடுறான். எவ்வளோ சீப்பாக இருக்குது. அது போட்டோன்னே இப்போ ட்விட்டரில் ஒரு விஷயம் ஒன்று இருக்குது, ஆன்லைனில் நம்ம ஒரு போஸ்ட்டை ஷேர் பண்ணோம்னா கீழே காமிச்சிடும், ஃபேக்காக இருந்தால் இது ஃபேக் நியூஸு, இது மார்க் பண்ண நியூஸ்ன்னு சொல்லி அதை அதே காட்டி கொடுத்துரும். இந்த போஸ்ட் போட்டிருக்காங்களே திமுக சேர்ந்த நிறைய பேர், அது கீழே நம்ம அந்த போஸ்ட்டு கீழே இது ஃபேக்கான விஷயம், அப்படி கிடையாது, இது இது நீங்கள் தவறான டிஃபேம், விஜய் டிஃபேம் பண்ணால் இதை பரப்புறீங்கன்னு சொல்லி கீழே அந்த நியூஸ் வந்துடுச்சு. அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா டெக்னாலஜி வளர்ந்துச்சு. ஸோ நீங்கள் விஜய் அவர்களை அழிக்கணும்னு நினைக்கிறதுல திரும்பவும் சொல்கிறேன், அதை கொஞ்சம் நவுத்தி வச்சுட்டு மக்களுக்கு நல்லது பண்ணுங்கள். நல்லது பண்ணால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் கொஞ்சமாச்சும் தேர்றதுக்கு நீங்கள் வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் எங்களை அழிக்கிறதை விட்டுட்டு வேறு வேலை இருந்தால் பாருங்கன்னு சொல்லி இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். நீங்கள் இதை பற்றி என்ன நினைக்கிறீங்கன்னா, நான் ரொம்ப வருஷமாக பார்க்குறேன், ஆனால் இதை பற்றி நம்ம டீட்டெயிலாக போகல. ஆனால் இந்த மீனவர்களுக்கு என்ன பிரச்சனைன்றது நம்ம டீட்டெயிலாக போகல. ஆனால் சின்ன வயசுலேருந்து நியூஸில் பார்க்குறோம், ஓ அரெஸ்ட் பண்ணிட்டாங்களா, ஒருவேளை இவங்க, நான் அப்போல்லாம் சின்ன வயசுல நினச்சேன், ஓ இது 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 தப்பு போல இருக்குது, அதனால தான் நான் அரெஸ்ட் பண்ணுறேன் அப்படி நினச்சிருந்தேன். இது வரைக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரைக்கும் இன்னும் அதை நடந்துட்டு இருக்குன்னும் போது அரசாங்கம் சரியில்லை, அதுதானே உண்மை. இல்லைன்னா இது இப்பவும் நடந்துட்டு இருக்குமா? இன்னும் எத்தனை காலம் நம்ம இப்படி ஏமாற போகிறோம்? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் மாற்றம் வரப்போது, இதை நிறுத்த போகிறோம். இதை எவ்வளோ இதை இதை நிறுத்தத்துக்கு என்னென்ன பண்ணணுமோ அது எல்லாமே தமிழக வெற்றி கழகம் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்காங்க. ஆனால் அதை சொல்லி இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். நீங்கள் இதை பற்றி என்ன நினைக்கிறீங்கன்றத மறக்காமல் கமெண்ட்ல என் கூட ஷேர் பண்ணுங்கள். அதே மாதிரி நிறைய பேர் என்னோட இன்ஸ்டாகிராம் ப்ரொஃபைல் பற்றி கேட்டீங்க. வில்லிவாக்கம் ஜே அஸ்வின் ஸ்க்ரீனில் கூட காட்டுறேன், அதான் என்னோட இன்ஸ்டாகிராம் ப்ரொஃபைல், ஃபாலோ பண்ணிக்கோங்க. அதே மாதிரி அதுலேயும் நான் நிறைய ரீல்ஸ் வீடியோஸ்லாம் ஷேர் பண்ணி தான் இருக்கேன். நம்ம Roadside Ambanisக்கும் பார்த்தீங்கன்னா இன்ஸ்டாகிராம் பேஜ் இருக்குது, அதுலேயும் நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஸோ உங்களோட கருத்துக்கள் கமெண்ட்டு எல்லாமே நான் டெய்லி படிச்சுட்டு தான் இருக்கேன். உங்களோட நிறைய கருத்துக்கள் பார்த்தீங்கன்னா ஆரோக்கியமாக இருக்குன்னு சொல்லலாம். அதே மாதிரி இந்த விஷயம் மீனவர்களை பற்றி இதை இனிமேல் அடுத்தது எப்படி மூவ் பண்ணுறது, உங்ககிட்ட ஏதாவது ஐடியாஸ், நீங்கள் இதை பற்றி என்ன நினைக்கிறீங்கன்றதை ஜென்யூனாக எனக்கு கீழே வீடியோ கீழே கமெண்டில் ஷேர் பண்ணுங்கள். ஸோ உயிர் உள்ளவரை தலைவர் தளபதியை பற்றியும் தமிழக வெற்றி கழகத்தை பற்றியும் பேசிக்கிட்டே இருப்பேன். இன்னும் நிறைய வீடியோவில் சந்திப்போங்க. டாடா, டேக்கர், பாபாய். நான் உங்கள் ஏஜே. நன்றி.
அனைவருக்கும் வணக்கம். மீனவர்களினுடைய உரிமையை நிலைநாட்டுவதற்காக, மீனவர்களுக்கான அந்த ஒரு உரிமையை வாங்குவதற்காக ஒன்றிய அரசையும் தமிழக திமுக அரசையும் கண்டித்து இந்த மீனவர்களுக்காக குரலற்ற மக்களின் குரலாக ஒலிப்பதற்காக தமிழக வெற்றி கழகம் இன்று உண்ணாவிரத போராட்டத்தை முன்னெடுத்திருக்கிறது. ஏற்கனவே திரைத்துறையில் இருக்கும்போது இதே மீனவ பிரச்சனைக்காக இரண்டாயிரத்தி பதினொன்னுல இந்த மண்ணில் இறங்கி தளபதி அவர்கள் குரல் கொடுத்தார். தற்போது வரைக்கும் இந்த பிரச்சனை தீரல. கால் நூற்றாண்டை தாண்டி இந்த கண்ணீர் கதை தொடர்கிறது. இது தீரணும். மாநில அரசும் மத்திய அரசும் உட்கார்ந்து பேசணும். கடிதத்தில் பேசக்கூடாது, கட்சி ரீதியாக பேசக்கூடாது, மக்களினுடைய மனசாட்சியின்படி மனிதாபிமானத்தோடு பேசணும், இலங்கை அரசாங்கத்தோடு பேசணும், இந்த பைலேட்டரல் டாக்ஸை முன்னெடுக்கணும், சர்வதேச அளவுல மனிதாபிமானத்தோடு இந்த மீனவர்களை நடத்தணும். இனி ஒரு மீனவரினுடைய உயிருக்கோ உடமைக்கோ எந்த பாதிப்பும் வரக்கூடாது. இதையெல்லாம் வலியுறுத்தி இந்த போராட்டத்தை முன்னெடுத்திருக்கிறோம். நாகப்பட்டினத்துடைய மாவட்ட செயலாளர் அண்ணன் சுகுமார் அண்ணனும், நம்முடைய தஞ்சாவூர் சரவணன் அண்ணனும், நம்முடைய மயிலாடுதுறையினுடைய மாவட்ட செயலாளர் உள்ளிட்ட பலரும் பல கட்சி பேதமின்றி இன்னைக்கு கூடியிருக்கிறோம். மீனவ சமூக மக்கள் வந்து அத்தனை பேர் வந்திருக்கிறாங்க. அப்ப எல்லாரும் இங்க கூடியிருக்கிறதுடைய நோக்கம் ஒண்ணுதான், நல்லது நடக்கணும், மீனவர்களினுடைய உரிமை நிலைநாட்டப்படணும். தமிழக வெற்றி கழகம் அவர்களுக்காக குரல் கொடுத்துக் கொண்டே இருக்கு. இது ஒரு மாற்றம் தாய் மனப்பான்மைங்க. கேரளால ஒரு மீனவருக்கு ஒரு துன்பம் வருதுன்ற போது அவங்க எப்படி ரியாக்ட் பண்றாங்க? ஒரு புயல்ல கேரளாவை சேர்ந்த மீனவர்கள் மாட்டிக்கொண்டாங்கன்னா எப்படி ரியாக்ட் பண்றாங்க? ஆனா இங்க பசி புயல்ல, இயற்கை புயல்ல, சிங்கள பெரினவாத அந்த கடற்படையினுடைய தாக்குதல்ல, அந்த வன்முறை புயல்ல தமிழ்நாட்டு மீனவர்கள் எவ்வளவு துன்பத்தை அனுபவிக்கிறாங்க. கை குழந்தையை எடுத்துக்கிட்டு இங்க பெண்கள் வந்திருக்கிறாங்க. கணவனை காணோம் இங்க பெண்கள் வந்து நிக்கிறாங்க. பெத்த புள்ளைய காணோம்னு தாய்மார்கள் வந்து கண்ணீர் விடுறாங்க. இந்த கண்ணீர் உங்க கண்களுக்கு தெரியலையா? இந்த குரல் அவர்களுக்கு கேட்கலையா? எதையாவது ஒண்ணு ஆரம்பிச்சா முழுசா முடிக்கிறாங்களா? சப்சிடி கொண்டு வரோம் நாங்க, ஒரு போட்டுக்கு சப்சிடி, விசைப்படகு சப்சிடி எத்தனாயிரம் போட்டு கொடுத்தீங்க? ஒரு ஆப் கொண்டு வரோம் நாங்க, டெக்னாலஜியை பயன்படுத்துறோம் நாங்க. அந்த ஆப் இப்ப எக்ஸிஸ்டிங்கா இருக்கா? வேலை செய்யுதா? அப்ப இந்த மாற்றம் மன மாற்றந்தாய் மனப்பான்மையை கைவிட்டு தயவு செய்து தமிழக மீனவர்களும் இந்தியாவில தானே இருக்கும், இந்திய மீனவர்களாக அவங்க வந்து பார்க்கணும். உடனடியாக இதற்கு தேவைப்படுற விஷயங்களை போர்க்கால அடிப்படையில துரிது அவங்க வந்து அந்த செயல்பாடுகளை செய்யணுங்கிறத வலியுறுத்திக்கிறோம்.
தொடரும் அவலம். கடிதம் மட்டுமே எழுதும் தமிழக அரசு. கடலை மட்டும் நம்பி வாழ்ற தமிழ்நாட்டு மீனவர்களோட வாழ்க்கையில தினமும் கேள்விக்குறியும் சோகமும் தான் நிரம்பி இருக்கு. புயல், மழைன்னு இயற்கை சீற்றங்கள் ஒரு பக்கம், இலங்கை கடற்படையின் அடக்குமுறைகள் மறுபக்கம்னு மீனவர்களோட வாழ்க்கைய பந்தாடிட்டு இருக்காங்க. மீனவர்களுக்கு ஆதரவா வீரியமா செயல்பட வேண்டிய தமிழக அரசோ கடிதம் மட்டுமே எழுதுறத வாடிக்கையா வச்சிருக்கு. ராமநாதபுரம், நாகப்பட்டினம், புதுக்கோட்டை, தூத்துக்குடி, கன்னியாகுமரி மாவட்டங்களைச் சேர்ந்த மீனவர்கள் எல்லை தாண்டி வர்றதை சொல்லி இலங்கை கடற்படையால கைது செய்யப்படுறது இன்னைக்கு நேத்து இல்ல, பத்து இருபது வருஷத்துக்கு மேல நடந்துட்டே தான் இருக்கு. வெறும் கைது மட்டும் இல்லாம மீனவர்களோட படகுகளை பிடிச்சு வைக்கிறது, அவங்கள சித்திரவதை செய்யறது, சில நேரங்கள்ல சுட்டும் கொல்றதுன்னு மீனவ மக்கள் அனுபவிக்கிற கொடுமைங்க ஏராளம் ஏராளம். ஆனா மத்தியிலையும் மாநிலத்திலையும் இதுவரை ஆண்ட ஆளுகின்ற அரசுகள் எதுவுமே இதுக்கு ஒரு நிரந்தர தீர்வு கொண்டு வர இதுவரை எந்த ஒரு முயற்சியும் எடுக்கல. இப்ப கூட தமிழகம் புதுவையைச் சேர்ந்த முப்பத்தஞ்சு மீனவர்களை எல்லை தாண்டி மீன் பிடிச்சதா இலங்கை கடற்படையினர் கைது செஞ்சிருக்காங்க. அவங்களுக்கு சொந்தமான மூணு விசைப்படகுகள், ஒரு நாட்டு படகையும் இலங்கை கடற்படை பறிமுதல் பண்ணியிருக்காங்க. இந்த சம்பவத்துக்கும் உடனடியாக நடவடிக்கை எடுக்கணும்னு வழக்கம் போல ஒன்றிய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கருக்கு கடிதம் மட்டுமே எழுதியிருக்காரு மக்கள் விரோத முதல்வர் மு க ஸ்டாலின். அந்த கடிதத்துக்கும் இதுவரை ஒன்றிய அரசிடமிருந்து பதில் இல்ல. இதுவரை எண்ணூறு பேருக்கும் அதிகமான நம்ம மீனவர்கள் இலங்கை கடற்படையால தாக்கப்பட்டு உயிரிழந்திருக்காங்க. திமுக ஆட்சிக்கு வந்த பிறகும் இந்த வேதனைக்கு ஒரு முடிவு வரல, அதிகமாயிட்டே தான் இருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இருந்து இதுவரை ஆயிரத்தி நானூத்தி எண்பத்தி ரெண்டு மீனவர்களும் நூத்தி தொண்ணூத்தி எட்டு மீன்பிடி படகுகளும் இலங்கை கடற்படையால சிறைபிடிச்சிருக்காங்கன்னு முதல்வர் ஸ்டாலின் பிரதமர் மோடிக்கு கடந்த மாதம் எழுதின கடிதத்துல சொல்லியிருக்காரு. இதுல நூத்தி பதினான்கு மீனவர்களும் இருநூத்தி நாற்பத்தி ஏழு படகுகளும் இன்னும் இலங்கை வசம்தான் இருக்கு. இதையும் முதல்வர் ஸ்டாலின் தான் சமீபத்தில் எழுதின கடிதத்துல குறிப்பிட்டிருக்காரு. கடிதத்தை தவிர வேற எந்த எதிர்ப்பையும் ஒன்றிய பாஜக அரசுக்கு எதிராக பதிவு பண்ணவே இல்லை திமுக தலைமையிலான தமிழக அரசு. பதினோரு முறை பிரதமருக்கும் எழுபத்தி ரெண்டு முறை ஒன்றிய வெளியுறவுத்துறை அமைச்சருக்கும் என்று கடிதங்கள் எழுதுறதோடு தன் கடமை முடிந்தது என்று இருக்கும் கடித முதல்வர் ஆட்சியில் தமிழ்நாட்டு மீனவர்கள் இலங்கை கடற்படையால தாக்கப்படுவதும் கைது செய்யப்படுவதும் தொடர்கதையாகவே இருக்குது.